இங்கே மீனா ராஜிக்கு மேக்கப்பெல்லாம் பண்ணி விட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்த கோமதி, என்னாச்சு இன்னும் ரெடியானீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வரவும் அங்கே ராஜி ரெடி ஆகிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஏ எம்புட்டு அழகா இருக்கடி நீ ஏ அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு எல்லாம் என்னோட மேக்கப் தான் எப்படி இருக்காத்த அப்படின்னு சொல்லவும் ஐயோ என் கண்ணே பற்று போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி போடுறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு பாருங்கத்த சொல்ல சொல்ல கேட்காம அக்காவே வந்துட்டு எனக்கு ஃபுல்லாக எல்லாம் மேக்கப் எல்லாம் பண்ணி விட்டேன், அவங்க தான் என்ன ரெடி பண்ணாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஆமாம் இந்த சாரி வந்துட்டு நான் அவங்ககிட்ட நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லவும் ஆ இது வந்துட்டு அக்காவோடது தான், அது மட்டும் இல்லை நான் போட்டிருக்க செயின் எல்லாமே வந்துட்டு அக்காவோடது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதி பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு மீனாவை ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இவ சும்மா ஒரு நாலு சாரி தான் வச்சிருக்கா, எங்கே போனாலும் வந்துட்டு அதையே திருப்ப திருப்ப கட்டிட்டு இருக்கா, அதனால தான் சரி என்கிட்ட இருந்து ஒரு சாரி எடுத்து கொடுத்தா அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆச்சி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அப்படியே வந்துட்டு அவங்க கொடுக்குறதா இருந்தால் ஏதாவது அவங்க கட்டின சாரி ஏதாவது கொடுத்துருந்துருக்கலாம்ல, ஆனால் எனக்காக வந்துட்டு புது புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதிக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்குது. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கவும் கதிர் பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. வந்தவர் அப்படியே ராஜி பார்த்து அப்படியே ஆச்சரியமா நின்றுட்டு இருக்காரு. அப்போ மீனா இருந்துட்டு வாங்க கதிர் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி சாரி கட்டி இருக்கிறதும் அவங்க மேக்கப் பண்ணிக்கிறதையும் பார்த்துட்டு அப்படியே அசந்து போய் நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு மீனா என்ன கதிர் என்ன இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லவும் ஆ அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, டைம் ஆச்சு கிளம்பணுமில்ல அதைத்தான் அப்படின்னு சொல்லவும் சரி சரி நீங்கள் வாங்க வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக நில்லுங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை டைம் ஆச்சு அண்ணே அப்படின்னு சொல்லவும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆயிருப்போது வந்து ஜோடியாக நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி நிற்கவும் அடடா ரெண்டு பேரும் ஒட்டி நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரெண்டு பேரும் ஒட்டி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே கதிரோ ராஜி கூட அவ்வளோ வெக்கப்படலை, இங்கே கதிரோ பயங்கரமாக வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு பாருங்க எம்புட்டு அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காமிக்கிறாங்க. அப்புறம் ராஜி கதிர் இருந்துட்டு சரி எங்களுக்கு டைம் ஆச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும் சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை காமிச்சு அத்தா இங்கே பாருங்க இந்த ஃபோட்டோவில் வந்துட்டு ரெண்டு பேரும் எம்புட்டு அழகா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லவும் ஆமாண்டி என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவங்க வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சுற்றி போடணும். அப்போ மீனா இருந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கல, ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்துட்டு பிடிக்காத ஒரு ரெண்டு பேர்த்த வந்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதுக்கு நானும் வந்துட்டு உடந்தையாக இருந்தேன், அதனால என் மனசு வந்துட்டு ரொம்ப உறுத்தலாகவே இருந்துச்சு அத்தை, என்னடா நம்ம வந்துட்டு பிடிக்காத ரெண்டு பேர்த்த கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேர்த்து வாழ்க்கையை வந்துட்டு கெடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்களை பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆரம்பத்தில் வந்துட்டு ரெண்டு பேரும் எலியும் புனையுமா இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு மெல்ல மெல்ல வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்களை ரெண்டு பேரையும் சந்தோஷமா பார்க்குறதும் எனக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்குது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்களை நினச்சா ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி இருந்துட்டு எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாலும் ஆச்சரியமா இல்லை, உன்னை பார்த்தா தான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படிங்கவும் ஆமாம் நானாவது கதிரோட அம்மா ராஜிக்கு அத்தை, ஆனால் வந்துட்டு உனக்கு வந்து ராஜி கதிர் யார், ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்து மேலே வந்துட்டு நீ எம்புட்டு பாசமாக இருக்க, அவங்க சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுற, அதுவும் ராஜிக்குன்னா நீ வந்துட்டு ஒரு படி மேலே போய் அவளுக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுற, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எங்கள் வீட்டில் நான் வந்துட்டு ஒரே பொண்ணு, நான் தனியாக தான் வளர்ந்தேன், இங்கே கல்யாணமாகி நான் வந்ததுமே உடனே பார்த்தீங்கன்னா ராஜி இந்த வீட்டுக்கு வந்துட்டா, அவள் எப்போ பாரு என்னை வந்துட்டு அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடி சுற்றி சுற்றி வருவா, அதனால நானும் வந்துட்டு அவள் மேலே அம்புட்டு பாசம் வச்சிருக்கேன். ஏன் நான் வந்துட்டு அவளை என்னோட கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது தங்கச்சி நல்லா பார்த்துக்க வேண்டியது அக்காவோட பொறுப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போதான் தெரியுது அப்பா அம்மாவை எதிர்த்து என் பையன் வந்துட்டு உன்னை ஏன் கல்யாணம் பண்ணான்னு சொல்லி. இம்புட்டு குணமுள்ள பொண்ணை வந்துட்டு யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும். நீ கொஞ்சம் துடுக்கா பேசினாலும் நீ ரொம்பவே நல்லா விடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, ஏன் அத்தை பாராட்டுறதுன்னாச்சு, அதைத்தான் முழுசாக பாராட்டலாம்ல, அதுலேயே ஒரு குறை வச்சுட்டு சொல்கிறீங்க அப்படிங்கவும், ஆ அப்படிலாம் சொல்லிட முடியாதுடி, நான் வந்துட்டு மாமியார் என்னோட கெத்தையெல்லாம் வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ தானே என்கிட்ட சொல்லியிருக்க மாமியார்னு ஒரு கெத்தோட இருக்கணும்னு சொல்லி. அதை கேட்ட மீனாவும் சிரிச்சுட்டு, ஆமாம் ஆமா அத்தை, நீங்கள் வந்துட்டு மாமியார் அந்த கெத்தோடய தான் நீங்கள் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கதிர் ராஜி கூப்பிட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாரு. அப்போ பொண்ணோட அம்மாவை பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு, இதுதான் என்னோட ஒய்ஃப் ராஜி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அப்போ அந்த அம்மா இருந்துட்டு, என்ன கதிர் வீட்டு பக்கமெல்லாம் இப்போ முன்ன மாதிரி வரதே இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா கொஞ்சம் பொறுப்பு அதிகமாயிருச்சுல்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அதனால் நீ பொறுப்பு வர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து நான் உன்னை எத்தனை டைம் வந்துட்டு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கேன், ஒரு நாளாவது வந்துட்டு உன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு விருந்துக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ வரைக்கும் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் டைம் இல்லை, கண்டிப்பாக வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு என்னோட ஒய்ஃபை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கவும் அங்கே வந்து கதிரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, டேய் மச்சான் கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கதிரை அழகா ஒரு தூக்கு தூக்கவும் அங்கே பொண்ணோட அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு கதிரை பார்த்தீங்கன்னா சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. டேய் தலை சுற்றுதுடா கீழே இறக்கி விடுங்கடா அப்படின்னு சொல்லவும் இறக்கி விட்டுட்டு, எப்படிடா மச்சான் எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படிலாம் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராஜிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது. அப்போ கதிர் இருந்துட்டு, ஏண்டா நேற்று தானடா பார்த்தா, அதுக்குள்ளே என்னடா இப்படி சொல்கிற, எதுக்குடா இப்படி ஓவராக நடிக்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜியை பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்தீங்கன்னா ராஜிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவன் ஒரு வீணா போனவன், இவன் ஒரு உருப்படாதவன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ராஜி இவன் என்ன இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் இவன் பெரிய கலெக்டர் அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா நான் வந்துட்டு ஒரு நாள் கண்டிப்பாக கலெக்டராகத்தான் செய்வேன் அப்படிங்கிறாரு. சரிடா நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லவும், ஆ வந்துட்டாங்க, ஆனால் குரூப்பில் இல்லாத ஒரு ஆள் வந் இனியொரு ஆள் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லவும், நித்யா தாண்டா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டதுமே கதிருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. என்னடா சொல்கிறீங்க நித்யாவா அப்படின்னு சொல்லவும், ஆமா அங்கே பாரு அங்கே தான் நிற்கிறா அப்படிங்கிறாங்க. இங்கே கதிர் அந்த பொண்ணை பார்த்துட்டு அச்சோ வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் பேசிட்டு இருங்க ஏதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஆமாம் யார் அந்த பொண்ணு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க இருந்துட்டு, ஏன் சிஸ்டர் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தெரியல என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா அது கதிரோட ஒன் சைடு லவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு என் ராஜிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்துட்டு, டேய் தெளிவாக சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க ஒன் சைடுன்னா அந்த பொண்ணு தான் வந்துட்டு ஒன் சைடாக வந்துட்டு கதிரை லவ் பண்ணுச்சு, ஆனால் கதிரெல்லாம் வந்துட்டு அந்த பொண்ணை திரும்பி கூட பார்க்கல, அந்த பொண்ணைன்னு மட்டும் கிடையாது, அவன் வந்துட்டு இது வரைக்கும் எந்த பொண்ணையுமே ஏறெடுத்து பார்த்ததில்ல, அவனுக்கு முதல் முதல் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குதுன்னா அது நீங்களா தான் இருக்கு, நீங்கள் ரொம்பவே லக்கியான பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ராஜி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி கூப்பிட்டு இங்கே ஸ்டேஜுக்கு வராங்க. அதாவது பொண்ணு மாப்பிள்ளை கிஃப்ட் கொடுத்துட்டு, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாடா நல்லவனே, இப்போதான் உனக்கு வந்துட்டு கண்ணு தெரிஞ்சுதா, கல்யாணம் ஆகிட்டா ஃப்ரெண்டை எல்லாம் மறந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குது. அதுக்கு கதிர் இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லவும், ஓ ஒரு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட வந்துட்டு உனக்கு டைம் இல்லாமல் போச்சா? அப்போ கதிர் இருந்துட்டு சரி சரி வளவலன்னு பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கேட்டு கை கொடுத்துட்டு கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பொண்ணு இருந்துட்டு சரி சரி உன் ஒய்ஃபை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வையே, என்னையும் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு ஆ இவ தான் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு கவிதா, ஒரு காலத்தில் வந்துட்டு இவ்வளோ நானும் க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த பொண்ணு இருந்துட்டு என்னது ஒரு காலத்துலையா, ஆ ஓகே ஓகே இப்போ வந்தா என்ன அதிகமாக வந்துட்டு அடிக்கடி பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ கல்யாண பொண்ணு ராஜி கிட்ட சொல்கிறாங்க, இவன் காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லையும் சரி இவன் பின்னாடி வந்துட்டு ஆயிரம் பொண்ணுங்க சுற்றுனாங்க, ஆனால் இவன் வந்துட்டு யாரையுமே திரும்பி பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் இவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்துட்டு எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டு கதிர் ஐயோ இதையெல்லாம் வந்துட்டு எதுக்கு இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படிங்கவும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான் அந்த கற்பனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதுக்கு மேட்சாக நீங்கள் தான் இருக்கீங்க, அவன் எப்படியெல்லாம் வந்துட்டு கற்பனை பண்ணி ஆசைப்பட்டு சொன்னானோ அதே மாதிரியே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நீ கல்யாணம் பொண்ணு தானே, இன்னைக்காவது வச்சுட்டு வாய் வச்சுட்டு சும்மா இரு, எதுக்கு இப்படி வளவலன்னு பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு ஃபோட்டோகிராஃபரை பார்த்து அண்ணா நீங்கள் ஃபோட்டோ எடுங்க அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு டேய் நீ போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ராஜி பக்கத்தில் நிற்க வச்சுக்கிறாங்க. என்னவோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கிட்ட போய் நின்றுட்டு என்ன ப்ரோ எப்படி இப்படி சமாளிக்க போகிறீங்க இந்த வாயாடியை வச்சுட்டு அப்படின்னு சொல்லவும் என்ன ப்ரோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு மாப்பிள்ளையும். அப்போ கல்யாண பொண்ணு ராஜி கிட்ட நான் வந்துட்டு உண்மையாக தாங்க சொல்கிறேன், அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்துட்டு எப்படியெல்லாம் இருக்கணும்னு அவன் என்கிட்ட சொன்னானோ அச்சு அசல் நீங்கள் வந்து அப்படியே இருக்கீங்க, ஒரு வித்தியாசம் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே ராஜிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அப்போ கதிரை பார்க்கவும் இங்கே கதிரோ பயங்கரமாக வெக்கப்படுறாரு. அப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு ஏண்டா கதிரு, அப்போ நீ வந்துட்டு ஒரு வேளை ராஜியை பார்த்துட்டு தான் நான் கட்டிக்க போகிற பொண்ணு இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பியோ, ஏன்னா நீ சொன்ன மாதிரி அச்சு அசல ராஜி இருக்காங்களே அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கதிர் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை குனிச்சிட்டு வெக்கப்பட்டு நிற்கிறாரு. இங்கே ராஜியோ கதிரை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதோட என்னைக்கான எபிசோட முடியுது. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.